அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL Computers, Krishnagiri மாவட்டம் Pochampalli. அதாவது Pochampalli 4 வழிச்சாலையின் மேல் மாடியில் கடந்த 2009ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு தற்போது வரை செயல்பட்டு வந்த இந்த BRL Computers தனது மற்றும் ஒரு புதிய கிளையை துவங்கியுள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நம்ம சென்டரில் என்னென்ன பொருளுங்க இருக்குது, உங்களுக்கு என்ன இன்னும் தேவை அப்படின்றத எங்களுக்கு அப்டேட் பண்ணிங்கன்னா எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். தற்போது நம்ம பார்க்க இருப்பது ஒவ்வொரு மெட்டீரியல்ஸினுடைய ஒரிஜினல் பொருட்கள் எல்லாம் ஒரு சிலதை உங்களுக்கு காட்டணும்னு விருப்பப்படுறோம். அந்த விதத்தில் இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா டெல் ஒரிஜினல் சார்ஜர்ஸ் தான். லேப்டாப்னுடைய ஒரிஜினல் அடாப்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் எத்தனை மாடல்ஸ் வருதோ அந்த டெல் மாடல்ஸ்னால் 65 watts, blue pin, big pin, அதே மாதிரி yellow pin, C type charger அப்படின்னு இருக்கிறது எல்லாமே டெல்லு, ஹெச்பி, லெனோவா அந்த ப்ராடக்டெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அது எல்லாமே இருக்குது. எத்தனை மாடல், எத்தனை டைப்பு, எவ்வளோ மாடல்ஸ் இருந்தாலும் அத்தனை மாடல்ஸையும் நாங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்காகவும் சொல்லியிருக்கிறோம். அதில் இருக்கிற எம்ஆர்பி ப்ரைஸ் வராது, ஆன்லைன் ப்ரைஸை விட கொஞ்சம் குறைவாகவே கொடுக்கறதுக்காகவும் பிளான் பண்ணியிருக்கிறோம். அனைத்தும் ஒரிஜினலாக கொடுக்கணுன்றதுக்காகவும் பிளான் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த கேட்ரேஜ் ரீஃபில்ஸ் எல்லாம் நிறைய வருது. ரீஃபில் பண்ணுறோம், அதை பிளேடு மாற்றணும், ட்ரம் மாற்றணும்னு நிறைய இஷ்யூ இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுறோம், ஒன் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி 2-3 டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த ரீஃபில்ஸுங்கெல்லாம் நிறையா கொண்டு வந்திருக்கிறோம். அதில் 12A இருக்குது, 88A இருக்குது, மற்ற மாடல்ஸு எல்லாமே ரீஃபில்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த கேட்ரேஜ் எல்லாம் ஒன்ஸு யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோவாக கூட பண்ணிடலாம். அந்த மாதிரி பேசிக் மாடல் 400, 450, 350 அந்த ரேஞ்சிலேருந்து கூட போட்டிருக்கோம். கீபோர்ட்ஸ் நிறைய கேட்குறாங்க. அது பேசிக் மாடல், ஏன்னா ரூரல் ஏரியாவாக இருக்குது, வில்லேஜாக இருக்குது. அதனால் பேசிக் மாடல்ஸ் கீபோர்ட்ஸ் எல்லாம் நிறையா கொண்டு வந்திருக்கோம். கீபோர்ட் மாடலில் மட்டுமே ஒரு 5 விதமாக இருக்குது. அதே மாதிரி லோக்கல் அடாப்டர்ஸ், இது 6 மந்த் வாரண்டி இருக்கிற மாதிரி அடாப்டர்ஸ் எல்லாம் இருக்குது. 1 இயர் வாரண்டி இருக்கிற மாதிரியும் இருக்குது, பிராண்டடும் இருக்குது. அதே மாதிரி டெல் கீபோர்டு அண்டு மவுஸு அது இருக்குது. மேலே ஏசர்னு இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பேட்ரிஸு ஏசரில் இருக்குது, இன்னும் ஹெச்பியில் இருக்குது. அதே மாதிரி லேப்கேர்னு பிராண்டடில் இருக்குது. ஃப்ரான்டக்குன்ற கீபோர்டு அது அதனுடைய செயின் வழியாக போகும்போது இன்னும் நிறைய கீபோர்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். சரி, 1-2 மாடல் கீபோர்டு வச்சோம்னா கொஞ்சம் அவ்வளோவா சரி இருக்காது. ஏன்னா ஏற்றம் இறக்கம் விலையை நிறையா டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்க்குறாங்கன்றதுனால நிறைய மாடல்ஸ் அந்த கீபோர்டு மட்டுமே ஒரு 7-8 வகையான கீபோர்ட்ஸ் இருக்குது. வயர்லெஸ் கீபோர்டு, ஒயர் கீபோர்டு, அந்த மாதிரியெல்லாம் என்னென்ன மாடல்ஸ் கீபோர்டு இருக்கோ அது எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட்டான ரேட்லேயும் இருக்குது. நீங்கள் கேட்கக்கூடிய விலையில் கீபோர்ட்ஸ் இருக்குது, மவுஸ் இருக்குது.
மேலும் மவுஸ் வந்து ஒரு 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 7 டைப்ஸ் இருக்குது நம்மளுக்கு. ஜிப்ரானிக்ஸில் ஒரு பிராண்டட் இருக்குது, டெல் இருக்குது, HP இருக்குது, டிவிஎஸில் இருக்குது.
அன்னைக்கு நான் முடிவு பண்ண நினைக்கிறேன், என்ன ஆனாலும் சரி, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு அன்பிட், ஆனா நான் எல்லாத்தையும் கத்துக்க முடியும். அதுக்கு 10 வருஷம் ஆனாலும் சரி, நான் கத்துக்கிட்டு.
அதே மாதிரி கீபோர்ட்ஸும் அதே மாதிரி ஜிப்ரானிக்ஸு மற்ற மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ புதுசாக வந்து ஃபிங்கர்ஸ்னு ஒரு கீபோர்டு வருது. அது பிராண்டடெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு அந்த டிவிஎஸ், டெல்லு இந்த மாதிரி பிராண்டடை ரீச் பண்ணுற அளவுக்கு அந்த மாடல் இருக்குது. அந்த டிவிஎஸ்ன்ற ஃபிங்கர்ஸ்ன்ற கீபோர்டு அது சம்மந்தமாகவும் ஒரு கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இறக்கியிருக்கிறோம். இப்போ அதிலே ஹோம் தேட்டர் வந்துருக்குது, அதுவும் இருக்குது. ஃபிங்கர்ஸ் மாடலு ஒரு கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்குது, கொஞ்சம் தரமாகவும் இருக்குது. அதை செக் பண்ணிவிட்டு தான் நாங்கள் வாங்கினோம். ஒரு 2-3 டைம் அதை செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி கம்ப்யூட்டருக்கு தேவையான SMPS power supply போர்டுங்களெல்லாம் இருக்குது. பவர் சப்ளைனுடைய 1500 வாட்ஸு இந்த மாதிரி இருக்கிற கிராஃபிக்ஸ் SMPSும் இருக்குது. கேமிங் SMPS தான் மேலே இருக்கிறதெல்லாம் அதுவும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஆல் டைப் ஆஃப் SSDs இருக்குது. என்ன 128, 256, 500, 1 TB வரைக்கும் SSD இருக்குது. பென்ட்ரைவ்ஸ் எல்லா மாடல்ஸும் இருக்குது. ஓரளவுக்கு இந்த ஏரியாவில் மூவ் பண்ணுற அனைத்து பொருட்களும் இருக்குது. இதுக்கு மேலும் உங்களுக்கு எந்த ஒரு பொருள் தேவைன்னாலும் இன்னைக்கு ஈவினிங் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொன்னீங்கன்னா நாளைக்கு மதியத்துக்குள்ளே கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணுறோம். அனைத்துமே வந்து ஒரிஜினல் தான். குறிப்பாக இந்த இங்க் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கில் இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் ஸ்டிக்கர் தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஆனால் ஒரு இங்கு கூட நம்ம டூப்ளிகேட் இங்கு சேல் பண்ணதில்லை. அதை கொண்டு போயிட்டு இங்கில் வந்து நீங்கள் ஆன்லைன்லலாம் ஆர்டர் போட்டு வாங்கினீங்கன்னா 200 ரூபா, 150 ரூபா, 250 ரூபாய்க்கெல்லாம் வந்து இங்கு வரும். அந்த இங்கெல்லாம் வந்து போட்டிங்கன்னா ஹெட்டு வேஸ்ட்டாக போயிடும், வீணாக போயிடும். நம்மளுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் QR கோடு இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து ஒரிஜினல் டூப்ளிகேட்டானு கூட பார்த்து வாங்கிக்கலாம். அனைத்து இங்கும் வந்து ஒரிஜினல் தான் நம்ம கிட்ட கிடைக்கும். அதுக்காக தான் அதை காட்டணும். அதே மாதிரி மினி UPS அப்படி இப்படி இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு எந்த பொருள் தேவைன்னாலும் உடனடியாக நமது BRL கம்ப்யூட்டர்ஸில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், கீழே இருக்கும். அந்த நம்பர் வழியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் தரமானதாக வாங்கி கொடுக்குறோம், விலையும் குறைவாக வாங்கி கொடுக்க போகிறோம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம போச்சம்பள்ளியில் நம்ம BRL computers மட்டும்தான் டாப்பில் இருக்கணுன்ற ஒரு எய்ம் இருக்குது எனக்கு. அதனால் வந்து அனைத்து விதமான பொருட்களும் இன்று இல்லை அப்படின்னாலும் நம்பிக்கையை எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்து போங்க. நாளைக்கு உங்களுக்கு உடனடியே கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்து தருகிறோம். நன்றி, வணக்கம்.